Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ யாரை மனதார நேசித்து கொண்டு இருக்கின்றாயோ, யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ என்று நீ தினமும் அழுது கொண்டு இருக்கின்றாயோ, இவரை என்னுடன் சேர்த்து வைத்தால் என் வாழ்க்கை முழுவதும் நான் நன்றாக இருப்பேன் என்று திருமணம் செய்து கொள்ளும் நினைக்கும் அந்த நபர் உன்னிடம் ஒன்றை சொல்ல ஏங்கிக் கொண்டு இருக்கின்றார். தங்கமே, நீ திருமணம் செய்து முடிக்கும் நபர் மிகவும் நல்லவர். அவர் உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்துதான் உன்னை மனதார விரும்புகின்றார். இப்பொழுது உன்னிடம் அவர் ஒன்றை சொல்ல துடித்து கொண்டு இருக்கின்றார். என்னவென்றுதானே கேட்கின்றாய்? வேறு ஒன்றும் இல்லை தங்கமே. அவர் உன் மீது உண்மையான பாசத்துடனும் அன்பாகவும் இருப்பார். கடைசி காலம் வரை உன்னுடன் மட்டுமே வாழ்ந்தாக வேண்டும் என்று அவர் மனதார நினைத்து கொண்டு இருக்கின்றார். எந்த உறவாக இருந்தாலும் சரி, அதில் நம்பிக்கை நிச்சயம் இருக்க வேண்டும். உன்னை திருமணம் செய்ய துடிக்கும் நபர் உன்மேல் மிகவும் நம்பிக்கை வைத்து உன்னையே காதல் வசைப்பட்டு இருக்கின்றார். அவருடைய மனம் முழுவதும் நீயாகத்தான் இருக்கின்றாய் தங்கமே. நீ இல்லாவிட்டால் அவர் இல்லை என்ற முடிவையும் அவர் எடுத்து விட்டார். நிச்சயம் கூடிய விரைவில் உங்கள் இருவரின் திருமணமும் என்னுடைய ஆசிர்வாதத்தால் நடக்கப் போகின்றது. உன்னுடைய பெற்றோர்கள், சொந்த பந்தங்கள் அனைவரும் கூடி நின்று உங்களுடைய திருமணம் மிக சிறப்பாக நடைபெறப் போகின்றது. நீ உன் மனதில் வேண்டியதை அனைத்தையும் நான் உனக்காக கொடுத்து விட்டேன் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும். பதினாறு செல்வ வளங்களையும் பெற்று நீயும் உன்னுடைய துணையும் சீரும் சிறப்புமாக வாழப்போகிறீர்கள். யாருடனும் அவமரியாதை இல்லாமல், சண்டையிடாமல் ஒற்றுமையான வாழ்க்கையை உங்களுக்கு நான் தரப்போகின்றேன். நிச்சயம் நான் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. யாமிருக்க உனக்கு பயமேன்? ஓம் முருகா.